இந்த படத்தின் இயக்குனர் சோலை ஆறுமுகம். ஒரு வகையில் என்னோட வழி வந்தவர் நினைக்கிறேன், என்னோடய வாரிசு தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய அசிஸ்டண்ட்டு நந்து அவர்கள், படம் இயக்குனர் நந்து, அவரோட சிஷியர் தான் சோலை ஆறுமுகம். அதனால் என்னோடய சிஷியர் நீங்களும் ஆமாம் பேரை காப்பாற்றுங்க, காப்பாற்ற ரொம்ப விவரமான ஆள். டைட்டில் காட்டுன்னு வச்சுட்டு இவர் சோலைன்னு வச்சுட்டார், ஈக்குவல் பண்ணுறாராம். அது Kaaduvetti, இவர் சோலை ஆறுமுகம். பேலன்ஸ் ஆயிடுச்சா? Okay okay. நடிகர் பிரசாந்தோட அப்பா தியாகராஜன், அவர் ஆரம்ப காலத்தில் இன்னிடத்துல நடிச்சிட்டு இருந்தார். மலையூர் மம்பட்டியான்னு ஒரு படம் மிகப்பெரிய ஹிட், அவர் கதாநாயகன் நடித்தார். அந்த படத்துக்கு அப்புறம் அவர் மிகப்பெரிய ஹீரோ ஆகிட்டார். அதுக்கப்புறம் நெப்போலியன், அவரும் ஆரம்ப காலகட்டத்தில் வில்லனாக நடிச்சிருந்தார். சீவலப்பேரி பாண்டி, அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஹீரோ அவர். அதே மாதிரி நம்ம அண்ணன் ஆர் கே சுரேஷ் நிறைய படம் வில்லனா நடிச்சிருந்தார். இப்போ காடுவெட்டியில் கதாநாயகன். எப்படி மலையூர் மம்பட்டியானுக்கு அப்புறம் தியாகராஜன் பெரிய ஹீரோவோ, சீவலப்பேரி பாண்டிக்கு அப்புறம் எப்படி நெப்போலியன் பெரிய ஹீரோவோ, இந்த காடுவெட்டிக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஹீரோ. என்னை பற்றி இந்த மாதிரி ஆட்கள் தான் ஒரு மார்க்கெட்டுக்குள்ள ஹீரோ வரணும். அப்படி வரும்போது தான் இந்த மாதிரி கதைகள் வரும். இந்த வியாபாரத்துக்காகவே ஹீரோ இருந்தாங்கன்னா அது கமர்ஷியலாக வெட்டு குத்து துப்பாக்கி சூடு இப்படி தான் போயிட்டுருக்கோம். யார் உணர்வுபூர்வம் படம் எடுக்கிறது? யார் சமூக சமுதாயத்துக்கு யார் படம் எடுக்கிறது? இந்த மாதிரி கதையை யாராவது ஒத்துக்குவாங்களா? அப்போ இந்த மாதிரி கதையை ஒத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னா நம்ம ஆர்கே சுரேஷ் மாதிரி ஆள் வந்து தான் ஒத்துக்க முடியும். இந்த மாதிரி படங்கள் இந்த Kaaduvetti வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைஞ்சே ஆக வேண்டும். அப்போ தான் ஒரு சமுதாய ஒரு சீர்திருத்த படம் படம் சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வு படம், ஆர்கே சுரேஷ் மாதிரி ஒரு ஒரு மனிதருக்கு ஒரு வெற்றி வேணும். இதில் வந்தால் தான் தமிழ் திரையுலகம் நல்லாயிருக்கும். நிறைய காதல் படம் பார்த்துருக்கோம். நான் வந்து நான் படம் பார்க்கல, ஆனால் ட்ரெய்லரும் சாங்கையும் பார்த்துட்டு யூகிக்க முடிஞ்சது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹாட் சாங் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. நீ இங்கிலீஷிடி நான் டங்கிலீஷிடி, ஆமாம் உனக்கு சூப்பர் பேசிடி, உங்கள் அப்பன் டம்மி பேசிடி. இங்கே நிறையா பேர் டம்மி பீஸ் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் ஆடிக்கிட்டாங்க. அந்த டம்மி பீஸ்லாம் அறுபது தூக்கி வச்சுங்களே திருப்பாச்சி அருவாவில் மாமனே உங்கள் நாடகம்லாம் விலைக்கு ஆகுது.
ஸ்ரீகாந்தாவா என்னோடய எல்லா படத்தையும் ஹிட்டுக்கு அவர் காரணம். அவர் சாங்கு சிவகாசிலாம் பார்த்துருப்பிய, கோடம்பாக்கு ஏரியா ஓட்டு கேட்டு வாரி அவர் தான். என்னத்த சொல்வேனுங்கோ கடுமையாக ஊருதுங்கோ, அதுதான் அவர். பழனியில் நிறைய பாடல் என்னோடய படம் ஹிட்டுக்கு மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி இந்த படம் ஹிட் ப ஹிட்டுக்கு நீங்கள் தான் காரணம் சார். நான் ரொம்ப ரொம்ப தன்மையான ஆள். ரொம்ப ஒரு ஒரு அவருக்கு எந்த அளவுக்கு எனர்ஜி இருக்கோ அந்தளவுக்கு ஒரு ஒரு தன்மை, நன்றி உணர்வு எல்லாம் உள்ள ஒரு மியூசிக் டைரக்டர். அவருக்கு தடவை அதே அதை விட அதிகமாக பண்ணியிருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் பொறாமை போச்சு, இந்த மாதம் எனக்கு போடலேன்ட்டு. நம்ம வந்து இங்கிலீஷ் டபிள்யூஸ்லாம் வரலையே உங்களுக்கு. அவங்க அப்பாவோட அந்த கானா சாங் சாயல் இருக்குது. உண்மையிலே சாங் ரொம்ப ரசித்தேன். அது சில சாங் தான் முடியும் போது ஏன்டா முடிஞ்சுன்னு தோணும் நம்மளுக்கு. அந்த சாங் முடியும் போது அதுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு தோணுச்சு. அப்போ ஹிட்டு சார், அப்போ ஹிட் சார். சரி, மேட்ருக்கு வருவோம். இனிமேல் தான் வருவேன். இது இப்போ தான் டைட்டில் முடிஞ்சிருக்கு சார். இனிமேல் மெயின் பிக்சர். நிறைய காதல் படங்கள் தமிழ் திரையில் வந்திருக்கு. அப்போ தேவதாஸ், வசந்த மாளிகை, வாழ்வே மாயம், பயணங்கள் முடிவதில்லை, ஒரு ஒருதலை ராகம், கிளிஞ்சல்கள், சமீபத்தில் விஜய் சேதுபதி நடித்த நைன்டி சிக்ஸ். இது காதல் படம் காதலாக தான் இருக்கும். காதலன் காதலிக்கு மனசை பறி கொடுப்பான், இல்லை காதலி வந்து காதலன்ட்ட மனசை பறி கொடுப்பான். அவங்களுக்கு ஜாதி மதம் அதில் எதுவுமே இருக்காது. லவ் மட்டும் இருக்கும், மனசு மட்டும் இருக்கும். இதயத்தை ப பரிமாறிக்குவாங்க, வேறு எதுவுமே இருக்காது. இது வரைக்கும் அந்த காதல் படங்கள் அப்படி தான். மக்கள் லவ் லவ் ஸ்டோரி தான் பார்ப்பாங்க. லவ் பண்ணுற ஆளுக்கு அது பத்து ரூபா பார்ப்பான், அதை மேட்ரு. லவ்னு நினைக்கிறவன் அவன் அஞ்சு ரூபா பார்ப்பான். இது வரைக்கும் பொறுத்தா அந்த லவ் ஸ்டோரியில் வந்திருக்கு. நான் அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் இது அந்த வகையான லவ் இல்லைன்னு தெரிஞ்சு வச்சேன். இது வேற வேறு ரூட்டுன்னு தெரிஞ்சு வச்சேன் எனக்கு. நம்ம சோழ ஆறுமுகம் எங்கேயோ வேறு ரூட்டுக்கு வாராரு, சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்தை சொல்ல வராரு. என்னை பற்றி நான் சுருக்கமாக புரிஞ்சுக்கிட்டது, இது ஒரு காதல் விழிப்புணர்வு படம். அப்போல்லாம் கா லவ் ஸ்டோரி போட லவ் படத்துக்கு போடுவாங்கன்னா இது காதலர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம் போடுவாங்க. இது பெற்றவர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம். கரெக்டாக சொல்கிறது நான் அது ட்ரெய்லர் பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுட்டு பேசியிருக்கேன். ட்ரெய்லருக்கு எப்படின்னா படம் பார்த்து என்ன வேலை பேச தெரியும் எனக்கு. ஏன்னா இப்போ காதல் வேற மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் சில சிலருக்கு ஜாதி மதம் மொழி ஏழை பணக்காரன் இது எதுவுமே இல்லாமல் லவ் பண்ணுறான் பதிலாக எதையும் பார்க்காம, அதுதான் அங்கே புனிதமான லவ், அதுதான் தெய்வீகமான லவ். எங்கே இந்த ஜாதி பொண்ணைத்தான் லவ் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது ஸோ இது இருக்குன்னு பார்த்து லவ் பண்ணால் அது புனிதம் இல்லை, அது சாக்கடை.
அதை அடையாளம் காணணும். ஒரு பொண்ணுகிட்ட மனசை பறி கொடுத்து லவ் பண்ணணும். கண்டதும் காதல் பாங்கள, அது அது லவ். ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாற்றி லவ்வுங்கிற பேரில் ஏமாற்றி அவளை லவ் பண்ணான்னா அவனை விட கொடூரமானவன் ஒரு மிருகம் யாருமே இல்லை. அங்கே தான் இங்கே நிறைய பெண்கள் இங்கே ஏமாந்து போகிறாங்க. அதனால் சொன்னேன், இது வந்து ஒரு காதல் விழிப்புணர்வு படம், பெண்களெல்லாம் பார்க்க வேண்டிய படம் இது. இங்கே தான் சமீபத்தில் மோகன்ஜி அந்த புரட்சி ஆரம்பிச்சது நினைக்கிறேன். நாம் என்ன சொல்கிறோம், யாருமே லவ் பண்ணக்கூடாது சொன்னால் தான் சார் தப்பு. யாருமே லவ் பண்ணக்கூடாது, லவ் லவ் பண்ணுறது ஒரு தவறான விஷயம். அப்பா அம்மா சம்மந்தம் இல்லாமல் லவ் சமூகத்தை லவ் பண்ணணும், இதெல்லாம் சொன்னால் தான் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பழமையிலேருந்து அர்த்தம். நம்ம அப்படி சொல்லையே, ஜாதி பார்க்காம லவ் பண்ணுற ராஸ்கல்னு சொல்கிறோம். நம்ம ஜாதி பார்க்காத, மதத்தை பார்க்காத, லவ்வில் ஒன்லி அன்பு தான் இருக்கணும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. குறி வச்சு லவ் லவ் பண்ணுறது மீன், அது தூண்டில் போட்டு பிடிக்கிறதுக்கு காதல். இதில் எத் நிறைய பெண்கள் வந்து ஒரு காதலை ஃபுல்லாக லவ் பண்ணி அப்பா அம்மாலாம் தூக்கி போட்டு லவ்னு போயிடுறாங்க. அது தப்பு சொல்ல, அவன் கரெக்டாக இருந்தால் ஓகே. அந்த காதலன் கரெக்டான இருந்தால் உண்மையான லவ் பண்ணி கல்யாணம் பண்ணனா பிரச்சனை இல்லை. மாமனே, நீ இந்த பொண்ணை ஏமாத்திருந்தேன்னா தப்பு. அதை சொல்கிறது தான் இந்த காடு வெட்டி. இது காடு வெட்டில, இது பலர் வெட்டிடும். பலர் என்னென்ன பலரோட அந்த கெட்ட எண்ணங்களை வெட்டு வெட்டி போட்டும். சோலை ஆறுமுகம் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் யாரும் சொன்னாங்க தென் மாவட்டத்தில் வெற்றி அடைய போன்ட்டு. இது தமிழ்நாடு முழுக்க வெற்றி அடையணும் சார். அது என்ன தென் மாவட்டம் வட மாவட்டம், இது எல்லா மாவட்டத்துக்கும் பொதுவான படம். அது எல்லா வெற்றி அடையணும். இன்னொன்று, நான் வந்து இந்த பெண்கள் லவ் பண்ணுற பெண்கள் இதுக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கி நிறைய பேர் பெண் முன் முன்னேறிட்டாங்க, ஆணுக்கு நிகர் பெண், பெண் உரிமையெல்லாம் மீட்டுட்டோம். நிறைய பொய் சார், எல்லாம் பொய். இங்கே சில இடங்களில் இப்போ எங்கள் தமிழ் திரையுலகில் சில திரைப்படங்களே இன்றைக்கி பெண்களை யார் யார் அவமானப்படுத்துகிறாங்க. ஒரு அரசியல் மேட ஒரு அரசியல் அரசியல்வாதியே சொல்கிறாங்க, நாங்கள் பெண்ணுக்கு போராடுறோம், பெண்ணுக்கு சமூகம் கொடுத்துன்னு சொல்கிற அரசியல்வாதிகளே இந்த தமிழ் பட திரை நடிகைகளை பார்த்தா ஐட்டங்கிறாங்க. அப்புறம் எப்படி இங்கேருந்து அவர் சொல்லிட்டா ஓகே, நம்ம சினிமா உலகம் யார் கண்டனம் தெரிவிச்சா? திரையுலகில் ஒரு பெண்ணுக்கு அவமானம்னா முதல்ல எல்லாருமே குரல் கொடுக்கணும், கண்டனம் தெரிவிக்கணும். அதுதான் சார் ஒற்றுமை.
இப்போ எங்கேயோ எம்எல்ஏலாம் தண்ணி அடித்து கூத்து அடித்தாங்க, எல்லாம் தெரிஞ்சது தான். அது பெருசாக மக்கள் படலை, மீடியாவுக்கு பெருசாக படலை. அங்கே ஒரு நடிகை போயிட்டு வந்தாங்கன்னா அதுதான் பெருசாக. நடிகை போச்சா போகலையா, ரூபா வாங்கிச்சா வாங்கலையா, எனக்கு கேடு கட்டம், எனக்கு கேடு கட்டு உலகம். மக்கள் பிரதிநிதி, மக்கள் ஓட்டு போட்டு சட்டசபைக்கு அனுப்பியிருக்காங்க, கோட்டைக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க குடிச்சிட்டு கூத்தம் அடி கும்மா அடிச்சிருக்காங்க, அது தப்புன்னு அது படலை. யோசிங்க, யாரை கேட்டுமா ஏன்டா கும்பல் அடிச்சிய, எங்கள் தொகுதிக்கு வராம ஏன் இங்கே வர்றது அணைஞ்சிருந்திய, மக்கள் வரி பணம் தான் நீங்கள் கொள்ளையடிச்ச பணம், இந்த பணம் எப்படி வந்துச்சு, இதை கேட்குறதுக்கு வக்கு இல்லை. யாரோ சொல்லிட்டாரோ ஒரு அரசியல்வாதி நடிகை போயிட்டு வந்துட்டு அது போனது உண்மையா நிஜமா, எவ்வளோ பணம், இது இது இதில் இதில் ஆர்வம் காட்டுறோம். அப்போ என்ன அப்புறம் ஒரு ஒரு பொண்ணு ஆகணும்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துரும். திருப்பி கேட்கணும், அவங்க போனாங்களா போகலாம் பிரச்சனை இல்லை, நீ ஏன் கூத்தடிச்ச, நீ ஏன் இங்கே தண்ணி அடிச்சு ஆட்டம் போட்ட, திருப்பி கேட்கணும் சார். வழக்கு போட்டோம். மக்கள் மக்கள் பிரதிநிதி தான் நாங்கள், மக்கள் பிரதியே நம்ம எந்த அடிப்படை மக்கள் கேள்வி கேட்கலாம். அதனால் இந்த மாதிரி படங்கள் எப்படி காதல் வயப்படுற பொண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படமோ அதே மாதிரி எந்த ஒரு நடிகையாக இருக்கட்டும், சாதாரண விவசாய குடும்ப பொண்ணாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும். யார் ஈஸியாக யாரும் அசிங்கப்படுத்தக்கூடாத ஒரு சூழ்நிலை வரணும். இப்போ Kaaduvetti மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இயக்குனர் அடுத்து நிறைய படங்கள் உடனே படம் கமிட் ஆகி நீங்கள் டக்குன்னு வேறு மாதிரி மாறிடாமல் இதே மாதிரி மக்களுக்கு கருத்து படமாக எடுங்க. இந்த பிடிச்சதுக்கு பெரிய லாபம் கிடச்சி இதே மாதிரி அவங்க படத்தை தொடர்ந்து எடுக்கணும். இந்த டீமுக்கு எனக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல வந்து நம்ம ப்ரொடியூசர்ஸுக்கு இந்த அரங்கமே அதிர மாதிரி நல்லா கிளாப் பண்ணுங்க. ஏன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஆக போது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார். கண்டிப்பா கஷ்டப்பட்டது நல்ல விஷயம் தான். அதுக்கான வெற்றி இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது. அதுக்கப்புறமே அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க படம் எடுக்க போறாங்க. அந்த அளவுக்கு பணம் வரப்போகுது. ஸோ ப்ரொடியூசர் சார் ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப இந்த நல்ல படம் எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் தான் சொல்ல போறேன். இந்த படத்துல வந்து நானே வந்து ஷாக் ஆகுற மாதிரி ஒரு சூப்பர் கானா சாங் இருக்கு. சன் டிவி வணக்கம் தமிழ் சாதிக் சார் வாங்க வாங்க. அவர் தான் வந்து இந்த பாட்டுக்கு மியூசிக். ரெண்டு சாங் நம்ம கேட்டோம், சூப்பராக இருந்தது. ஸோ இந்த படத்தில் வந்து ரொம்ப புது சிங்கர்ஸ் பாடுங்க. பூஜான்னு ஒரு தங்கச்சி பாடியிருக்காங்க, ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் வந்து அப்பாவும் பாடியிருக்காரு, ரொம்ப பெருமையாக இருக்கு. சாதிக் ப்ரோ ரொம்ப ஏழு பாட்டுமே கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது ப்ரோ. சாதிக் பிரதருக்கு முதல் படம், அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுங்க, நல்லா கைத்தட்டு கொடுங்க அவருக்கு. Thank you.
அண்டு ரொம்ப எல்லாரும் வந்து ஒன்று பேசினாங்க. இந்த படத்தில் வந்து Mariappan manager sir, Mariappan manager sir அவர் யாரும் இல்லை, ஆனால் இங்கே வாங்கண்ணே வாங்கண்ணே. ஸோ ப்ரொடியூசர் சொன்னார் பார்த்தீங்களா, படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு மேனேஜர் இருந்தாருன்னு சொல்லிட்டு இவர் தான் மாரியப்பன். நல்ல வெயிட்டாக கொடுங்க அண்ணனுக்கும். நன்றிண்ணா நன்றிண்ணா. சேம் டைம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு அண்ட் கேமராமேன் சாருக்கு, எடிட்டர் சாருக்கு, இந்த படத்தில் நடித்தவங்க அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்லி ஆகணும். முக்கியமாக வந்து நம்ம படத்துக்கு வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து எல்லாருமே சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஆர் வி உதயகுமார் சார், அப்புறம் வந்து மோகன்ஜி சார், அப்புறம் பேரரசு சார், அப்புறம் வந்து நம்ம அண்ணன் வந்து ஃபைட் மாஸ்டர் சார், அப்புறம் வந்து நம்ம மூர்த்தி அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் மூர்த்தி அண்ணன் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. சேம் டைம் வந்து உதயா சார், க கன்னியப்பன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக வந்து இந்த படத்தில் சூப்பரான ஒரு மெசேஜ் இருக்குது. எவ்வளோ வந்து இந்த படத்தில் எவ்வளோ ஆக்ஷன் இருந்தாலும் இந்த படத்தில் ஒரு அழகான ஒரு மெசேஜ் இருக்குது. முதல் படத்துலேயே நம்ம சோலை ஆறுமுகம் டேரக்டர் சாருக்கு இந்த நேரத்தில் வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். ரொம்ப நன்றி சார். முக்கியமாக இந்த படத்தில் ஆர்ஆர் கண்டிப்பாக பேசப்படும். ஏன்னா வந்து எல்லாருமே ஆர்கே சுரேஷ் சாரை வந்து வந்து சாருன்னுவாங்க, ஜின்னு சொல்லுவாங்க. நான் மட்டும் சிங்கம் தான் கூப்பிடுவேன் எப்போதுமே. அவர் வந்து சிங்கம். ஸோ அந்த படத்தில் ஒரு ஒரு ஷாட்லுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஆக்ஷன் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையாக சொல்கிறேன், நான் கம்போஸ் பண்ணவே இல்லை ரீ ரெக்கார்டிங். அவரோட ஆக்ஷன் பார்த்து அப்படி கீபோர்டில் கை வைக்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ஸ், குரு ஒரு வாய்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த படத்துலேருந்து ஒரு ஆர்ஆராக வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், அது நம்புகிறேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து பிரசாத் பிரதருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருக்குமே இந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கவிஞருக்கு ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த காடு வெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய பொழுது பேரரசருக்கும் ரொம்ப நன்றி சார். ரொம்ப thanks sir பேசுறதுக்கு. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் மக்களே. இதில் நல்ல மெசேஜ் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் இது பண்ண வைக்கணும். ஸோ காடு வெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். நன்றி நன்றி.
இயக்குனரும் நடிகருமான.